ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஐந்தாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் அனுதினமும் கர்த்தர் நல்ல எப்படிப்பட்டது என்பதை பதினேழாவது சுற்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அது தொடர்ச்சியாக இந்த நாளிலே இன்றைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். எண்ணாகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்ந்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? துளிர்க்க செய்கிறவர். என் வாழ்க்கை வம்பா போச்சு, என் குடும்பம் போச்சு, என் சபை போச்சு, என் வியாபாரம் போச்சு அப்படின்னு எத்தனையோ விஷயத்தில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் யார் அப்படின்னு நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, வெறும் கோலை துளிர்க்க செய்தார். உன் வாழ்க்கையில் இந்த கோல் மாதிரி நீ தனிமைப்படுத்தப்பட்டு வெட்டப்பட்டு வேறு இல்லாமல் எந்த நிலைமையில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆரோனுடைய கோல் என்ன செய்தது? துளிர்த்தது. உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கும், உங்களுடைய ஊழியம் துளிர்க்கும், உங்களுடைய குடும்பம் துளிர்க்கும், வேலையை கர்த்தர் துளிர்க்க செய்வார். நீங்கள் எது வறட்சி ஆயிட்டு வறண்டு போயிட்டு முடிந்தது என்று நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் என்ன செய்வார்? துளிர்க்க பண்ணுவார். சோத்திரம். அவங்களுக்குள்ளேயே போட்டி, ஆண்டவர் வான்ட்ட மட்டும்தான் பேசுகிறாரா, ஏன்ட்ட பேசுகிறார், அப்படி பேசுகிறார், இப்படி. முந்தின அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தான் அபிராம் கூட்டம் மோசேக்கு விரோதமாக எழும்பி பண்ணதெல்லாம் பார்க்குறோம். அதனால் தேவன் அவளை அழித்து போட்டார். அப்போ யாரை தெரிந்து கொண்டார் என்பதில் உள்ள அதற்கு ஒரு முடிவை தான். பன்னெண்டு கோத்திரத்திலிருந்து ஒரு கோத்திரத்துக்கு சார்பாக பனிரெண்டு கோள்கள் வைக்கப்பட்டது. அதில் ஆரோனுடைய கோள் தான் துளிர்த்தது. எந்த குடும்பத்தோடு கர்த்தர் இல்லை என்று ஒரு கூட்டம் எழும்பினதோ அந்த கூட்டத்திற்கு முன்பாக துளிர்விடச் செய்தார். உங்களை யார் அவமானப்படுத்துகிறார்களோ, உங்களை யார் நிந்திக்கிறார்களோ, யார் உங்களை குறித்து தவறாய் பேசுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்வார்? துளிர்க்க செய்வார், வளரச் செய்வார். ஸ்தோத்திரம். உங்களுடைய வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார், ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். அப்போ சத்துருவுக்கு தேவன் கொடுக்கிற பதில் அடி என்ன அப்படின்னா, துளிர்க்க செய்வது தான் தேவனுடைய பதில். அதனால் உங்களை வாழ வைத்து, உங்களை ஆசீர்வதித்து, உங்களை உயர்த்தி, நீங்கள் துளிர் விடுகிறதை அங்கே வாசிக்கிறோம். துளிர் விட்டு ஸ்டாப் ஆகலை, பூ பூத்தது ஸ்டாப் ஆகலை, வாதுமை பழங்களை என்ன செய்து கொடுத்து, பார்த்தீங்களா? பழங்களை கொடுக்கும் வரைக்கும் அந்த வெறுங்கோல் மரத்திலிருந்து வெட்டப்பட்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அவனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட நிலைமையில் உறவை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, ஜாதி ஜனங்களை விட்டு, உங்களை வெட்டப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையில் இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஒரு நல்ல செய்தி. உன் வாழ்க்கை துளிர்க்கும், ஊழியம் துளிர்க்கும், உன்னுடைய குடும்பம் துளிர்க்கும், பிள்ளைகளுடைய வாழ்வு துளிர்க்கும், உன்னுடைய வேலைகள், தொழில்துறை எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்வார்? துளிர் விட செய்வார். எதையெல்லாம் இழந்து போன இளையகுமாரன் பாவம் செய்து எல்லாத்தையும் இழந்துட்டார். ஆனாலும் ஆண்டவர் அவனை மன்னித்து திரும்ப அவருடைய வாழ்க்கை என்ன செய்து துளிர் விட்டது. வசந்த காலம் அவருடைய வாழ்க்கையில் வந்தது. அப்பா தேடி போன போது கூலிக்காரனாகல, மகனாக ஏற்றுக்கொண்டார். அதை பார்த்து திரும்ப அவனை குளிப்பாட்டி எடுத்து மோதிர போட்ட புது ட்ரெஸ்ஸு உடுத்தி மோதிரம் போட்டு பாதரட்சை போட்டு அவருடைய வாழ்க்கை மீண்டும் துளிர்த்தது. அழிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சான், இனிமேல் அவ்வளவுதான். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அவ்விதமாக கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, கர்த்தர் நினைக்கிறார். அவர் நினைத்தால் நம்மை ஆசீர்வதிப்பார். உன்னுடைய வாழ்க்கை துளிர்க்கும், உன்னுடைய ஊழியம் துளிர்க்கும், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்வு துளிர்க்கும், உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் தந்து துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுக்க செய்த தேவன் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை தந்து நிச்சயம் நடத்துவார். நல்ல பிதாவே, இது எங்களை துளிர்விட செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கும். அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த காரியத்தை இழந்து போனார்கள் அதை துளிர் விட்டு பூ பூத்து கா கனி கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை தேனை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.